பசிக்கும்ல, எனக்கு பசிக்குமே, அந்த மாதிரி பசிக்கெல்லாம் போய் சாப்பிடுவாங்க, பிரச்சனை இல்லை. வரும்போது அந்த மீதி இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருங்க. கொஞ்ச நேரம் ஃபன்னா போனா நல்லா இருக்கும்ல. ரொம்ப நல்லா போச்சுங்க செல்வராஜ். நல்லாவே போச்சு. மனசுல இருக்க பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறீங்களே அப்படின்னு இருக்கா? இப்படி சொன்னா நான் என்ன சொல்லுவேன் அக்கா? ஜோஸ், நான் என்னப்பா பண்ணுவேன்? உண்மையை தான் சொல்றேன். இங்க எல்லாம் ஏமாத்துறாங்க, நம்ம என்ன பண்றது? எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மாத்தி மாத்தி முட்டையை வித்தா நமக்கு எப்படி தெரியும்? SS hello, welcome, welcome back.
பாத்தியா, இந்த ராம வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வரவே இல்லை.
அவனுக்கு ஏதோ டென்ஷன் ஆகுதுன்னு நான் கம்முனு இரு, அவனை எதுக்கு நீ இது பண்ற? விஜயகுமார் ஹாய். ஏன் வளர்மதி வருவனேம்மா? வந்து சொல்லுவான் இரு, வேலையில் ஏதோ டென்ஷன் சொன்னாங்க. எஸ்எஸ் பிரதர், நான் சென்னைங்க. சொல்லுங்க பிரதர். சென்னையில் துபாயில் இருக்கேன், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கேன், திருப்பி கேட்கப்படாது, நான் சொல்ல மாட்டேன். நடத்திப்பேன்.
கிளம்பு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது. அப்படிதான் daddy.
நல்லா வலிக்குது sir.
Hi Dubai brother, like போட்டிங்களா? நன்றி டாடி. துபாய் பிரதர் பேர் படி.
என்ன போடுறது?
சுக்கூர்.
சூப்பர் பிரியாணியா?
அவர் பேரா? ஆமாம் டாடி, அந்த எஃப்எஸ் ஷாக்கை வராங்க, கொஞ்சம் ஷாக்கை குறை.
ஏன்?
சென்னையில் துபாயான்னு ஷாக்காக.
ஆமா,
ஜோஷ், இப்போ நம்ம துபாயில் இருக்கோம், சரிங்களா? மறக்கக்கூடாது.
அப்படியே துபாயை ஒரு சுத்தி அந்த ஒரு ரவுண்டு வாங்க.
ஹாய் அருண்.
அங்கேயும் நாங்க தான் இருப்போம். அப்படியே இந்த பக்கம் ஒரு ரவுண்ட் அடிங்க, இந்த பக்கமும் நாங்க தான் இருப்போம். தெரிஞ்சுக்கணும்.
விஜய், உங்க பேர் என்ன? வளர்மதி ஏன் போட்டிருக்கீங்க தம்பி? அது வளர்மதி போட்டது தப்பு இல்லை, நான் ஒன்றும் தப்பு சொல்ல வரல, ஓகே தான். உங்க பேர் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்போ? விஜயா? காசி துபாயில வந்து நான் வந்து
துபாயில படகு ஓட்டுறாங்க.
கேட்டிங்களா? அவ்வளோதான். நல்லா இருக்கேங்க அருண், நீங்க எப்படி இருக்கீங்க? எஸ்எஸ், நீங்க எந்த ஊரு?
ஐயோ!
நான் கப்பல் ஓட்டுறேன். எனக்கு பின்னாடி இவங்க மீன் புடிச்சுன்னு வருவாங்க.
ஆமாங்க. எங்க மாம்சு கப்பல் ஓட்டுனா நான் பின்னாடி போட் என்ன டாடி போட் தான் டாடி? ம்.
போட்டு இல்ல, ஷிப்பு.
ஷிப் சரி கப்பல். அவர் கப்பல் ஓட்டுனாருன்னா நான் பின்னாடி மீன் பிடிப்பேன். உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்க. நண்டுலாம் கூட பிடிப்போம் நாங்க. அப்பப்போ 4, 5 தேள் வரும். அத கூட பிடிச்சு விடுவோம். ரொம்ப வாய் பேசினா நாக்குலயே மாட்டி விட்டுருவோம்.
எறா கூட மாட்டு தொங்க விட்டுருவோம்.
ஆமா.
எறா நிறைய கிடைக்கும் துபாயில. வேணுமா?
ஹாய் அபு. என்ன டாடி கிடைக்கும்? எறா கிடைக்குமா?
ஆமா.
என்னோட ஐடி எல்லாம் இப்படித்தான் போட்டிருக்கிறேன். ஓ! அப்படியா விஜய்? ஓகே விஜய். எதனாலன்னு தெரியலன்னு நான் கேட்டேன். ஓகே இருக்கட்டும். ஆ இருக்கட்டும், இருக்கட்டும். நல்ல நான் ஓமன்ல இருந்தேன். ஓ! ஜோஷ் ஓமன்ல இருந்தான் ஆல்ரெடி. இல்ல ஒரு காமெடி ஒண்ணு சொல்றேன் பாருங்க. என்னது வர்றத வர தெம்ப பார்த்தா நல்ல ஹோட்டல்ல நல்லா தின்னுட்டு வர ஆளுங்கன்னு நெனைக்கிறேன். வரட்டும் வரட்டும். இன்னைக்கு சகல நீ அடிய பார்த்ததில்ல. இப்ப பாப்ப. இன்னைக்கு நீ பாப்ப. அடிக்கும்போது தடுத்த பாத்துக்க.
நீங்க ஓமன்ல இருக்கீங்களா? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா கப்பல் எடுத்துன்னு வந்திருப்பேன்ல ஓமனுக்கு.
தூங்கு. போய் தூங்கு விஜய். என்கிட்ட தூக்கத்த பத்தி பேசாதீங்க. தூங்கிடுவேன் நானு. தூங்கிடுவேன். தூங்கிடுவேன். துபாய் ஏர்போர்ட்ல.